வணக்கம். இந்த எபிசோட நம்ம குரு அதிச்சார பயிற்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தோட அதிபதிங்க. 5ஆம் இடம்னா என்னென்னத்தெல்லாம் பற்றி பேசணும்னா உங்களுடைய பூர்வீகம், குழந்தை, மனசு, காதல், இன்னும் அதாவது ட்ரேடிங், அப்புறம் தாத்தா பாட்டி, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசக்கூடிய இடம். அதே மாதிரி உங்களோட 8ஆம் இடம்னு சொல்கிறது தீராத பிரச்சனை, நோய், கடன், பம்பு, வழக்கு, இதை பற்றி பேசக்கூடிய இடம். இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியான குரு கடந்த மே மாதத்துலேருந்து உங்களோட 11ஆம் இடத்துல உட்கார்ந்தார். 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம்ங்க. ஸோ இங்கே உட்காரக்கூடிய கிரகம் உங்களுக்கு நல்லதை பண்ணும் அப்படின்ற ஒரு. ஸோ 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் காதல் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். குழந்தை பெறறதுக்கான முயற்சிகளுக்கெல்லாம் வந்து நல்ல பாசிட்டிவான மூவ் கிடைச்சிருக்கும். ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பேருக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கூட கிடைச்சிருக்கலாம். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். இப்படி அஷ்டமாதிபதி 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தோட அதிபதியான குரு போய் 11ல் உட்காரும்போது என்னன்னா நிறைய பேருக்கு வந்து 11ஆம் இடம் சொல்ல மூத்த சகோதர ஸ்தானத்தோட பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதே மாதிரி உங்களோட ப்ரமோஷனில் பிரச்சனைகள் இருக்கலாம். வேலை பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டில் பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கலாம். உங்களோட அதீதமான ஆசைகள், உங்களுக்கு வர வேண்டிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க ப்ராஃபிட், இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். ஜென்ரலாக 11ல் உட்காரக்கூடிய குரு வந்து ப்ராஃபிட்டை கொடுத்துருப்பார் அப்படிங்கிறது பேஸ் லைனுங்க. ஆனால் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால சனி எந்த விதமான ப்ளஸ்ஸான ஒரு விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில பண்ண விடாமல் தடங்கல்களை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. சனியோட பார்வை எங்கெங்கெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களோட 10ஆம் இடத்துல இருந்துச்சு, உங்களோட 2ஆம் இடத்துல இருந்துச்சு, உங்களோட 5ஆம் இடத்துல இருந்துச்சு. ஸோ இங்கெல்லாம் சனியோட பார்வை இருக்கும்போது 10ஆம் இடம்னு சொல்றது தொழில், வேலை பார்க்குற இடம். இங்கே வந்து பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துருக்க மாட்டார். ஜென்ரலாக சிம்மராசிங்கிறது ஈகோயிஸ்டிக்கான ஒரு பர்சனாலிட்டிங்க. அதாவது வந்து என்ன வேணாலும் வாழ்க்கையில போயிடலாங்க. அவங்களுக்கு வந்து தன்மானம் அப்படிங்கிறது இழக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காத ஒரு கேரக்டர் வந்து சிம்மராசி. ஸோ இவங்களுக்கு சனி வந்து உட்காந்து 10ஆம் இடத்தை பார்க்கும்போது முதல்ல இவங்களை ஈகோவில் தாங்க கையை வச்சிருப்பாங்க. மேலதிகாரிகளை விட்டு இவங்களை ப்ரெஷர் அடிக்க வச்சிருப்பாரு. இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்காம உங்களை போட்டு வச்சு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிருப்பாங்க. நீங்கள் எவ்வளவு தான் போராடி நீங்கள் முன்னாடி இன்னும் ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கனாலும் உங்களை முடிக்க விடாமல் மேலே இருக்கிறவங்களோ இல்லை கீழே இருக்கிறவங்களோ படுதல்களை கொடுத்துருப்பாங்க. ஏன்டா இந்த வேலையை பார்க்குறோம், தூக்கி எறிஞ்சு வெளியில் போயிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணவங்களா இருந்தால் பார்ட்னர்ஷிப்போட பிரச்சனை என்ன, 7ஆம் அதிபதி போய் 8ல் மறைஞ்சிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இன்வெஸ்ட் பண்ண மணி பிரச்சனையாக இருக்கலாம். பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எதுவுமே நடக்காமல் இந்த பிஸ்னஸை விட்டுறலாமா, வேறு பிஸ்னஸ் போயிடலாமாங்கிற எண்ண ஓட்டம் கொடுத்துருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையிலேருந்து பிஸ்னஸ் மாறலாம், பிஸ்னஸ்லேருந்து வேலை மாறலாம், இந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கலாம். உங்களோட 2ஆம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்கிறதுனால குடும்பத்தில் பிரச்சனை, பேச்சால பிரச்சனை, வருமானத்தில் தடை, இது எல்லாமே கொடுத்துருக்கலாம். 5ஆம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருந்ததுனால காதலில் பிரச்சனை, அதாவது உங்களோட குழந்தைகளோட பிரச்சனை, அப்புறம் பூர்வீகத்தில் பிரச்சனை, குழந்தை பெறத்துல பிரச்சனை, இது எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் குருவோட பார்வை உங்களோட 5ஆம் இடத்துல இருந்ததுனால இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களோட 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது 7ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மாயமான எண்ண ஓட்டமாகவே இருந்திருக்கும். மாயைன்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா, பிரம்மாண்டமாக கணவன் மனைவியை பற்றி நீங்கள் நினச்சிக்கிறது, என்னோட மனைவி வந்து இப்படிலாம் இருப்பா அப்படிலாம் இருப்பான்னு ஒரு தப்பான எண்ண ஓட்டம் இருக்கும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனை பற்றின ஒரு தப்பான எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. பிரம்மாண்டமான இப்படி வாழ்க்கையில் அப்படி போயிடுவார் இப்படி போயிடுவார் நம்மள ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்லேயே நீங்கள் இருக்கிறது. ஆனால் குருவோட பார்வை அந்த இடத்துல இருந்ததுனால அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்திருப்பார். கணவன் மனைவியுள்ள பிரச்சனைகளை கண்டிப்பாக ராகு உட்கார்ந்து ஆரம்பிச்சு விட்டுருப்பாரு. 7ஆம் அதிபதி 8ல் போய் மறையிறதும் உங்களுக்கு பிரச்சனையான ஒரு விஷயம் தான். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் 11ல் இருக்கக்கூடிய குரு உங்களோட 12ஆம் இடத்துக்கு மாறுறாரு. இவர் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 12ஆம் இடம்ங்கிறது விரயம்ங்க, அலைச்சல், தூக்கம் கெட்டுறது, இது சம்மந்தப்பட்ட இடத்த பற்றி பேசக்கூடிய இடம். இங்கே வந்து குரு உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களோட 8ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல உட்கார்றதுங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ராஜயோகம் நல்லதுன்னு சொல்லுவோம். பட் 5ஆம் அதிபதி போய் 12ல் உட்கார்றது நல்லதான்னு கேட்டால் கிடையாதுங்க. உங்களோட 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம், காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், மனசு சம்மந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு விரயமாக போகும். அது சம்மந்தப்பட்ட செலவுகள் கண்டிப்பாக உண்டு. ஏதாவது பிரச்சனைகள் உண்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். குழந்தை சம்மந்தப்பட்ட மன உளைச்சலை கொடுக்கலாம். இல்லை குழந்தைகளால் ஏதாவது விரயங்கள், குழந்தைகளுக்கு நீங்கள் விரயம் பண்ணுறது, இல்லை குழந்தைகளால் நீங்கள் விரயமோ ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. இந்த செப்டம்பர் 18லேருந்து டிசம்பர் 3ஆம் தேதியும் ஒரு சில பஞ்சாங்கம் சொல்கிறாங்க, ஒரு சில பஞ்சாங்கம் டிசம்பர் 18 வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ இந்த டிசம்பர் 18 கூட நீங்கள் வச்சுக்கலாம். செப்டம்பர் 18லேருந்து டிசம்பர் 18 வரைக்கும் உங்களோட 5ஆம் இடம் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. செலவுகள் பண்ணியே தீரணும். தேவையில்லாத அலைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட செலவுகளும் உங்களுக்கு உண்டுங்கிறது நம்ம நிறைய சொல்லிட்டோம். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையே வரலாம். குலதெய்வத்துக்கு செலவு பண்ணி போயிட்டு வர்றது ஒரு பெரிய செலவாக உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வத்துக்கு நீங்கள் செலவு பண்ணி போகும்போது கூட அது ஒரு கம்ஃபர்டான ஒரு மோடில் உங்களுக்கு இல்லாமல் உங்களால் போயிட்டு ஒழுங்காக சாமியை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அஷ்டமாதிபதி 12ல் இருக்கும்போது பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே குறையறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடன் பிரச்சனை குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வம்பு வழக்கு கேஸ் ஏதாவது போயிட்டு இருந்ததுன்னா இப்போ இந்த பீரியடில் உங்களுக்கு அது பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஏதாவது கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த பீரியடில் அதை பாசிட்டிவாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறதுக்கு ப்ளஸ்ஸாக பாருங்கள். ஒரு பெரிய தீராத பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இந்த பீரியடில் அது உங்களுக்கு குணமாகறதுக்கோ கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. ரெண்டாம் இடத்த சனி நேராக பார்த்துட்டு இருக்கிறதுனால குடும்பம், வருமானம், பேச்சில் பிரச்சனை உண்டுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இப்போ குருவோட பார்வை டைரெக்டாக சனி மேலே விழுறதுனால சனியோட பார்வை கொஞ்சம் குறையுங்க. ஸோ குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கலாங்க. உங்கள் பேச்சு நீங்கள் யாருக்கா வாக்கு கொடுத்து நீங்கள் செய்ய முடியாமல் போயிருந்திருக்கும் கடந்த மார்ச் மாதத்துலேருந்து.
அது வந்து இப்போ கொடுக்குற வாக்கை உங்களால் செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் உண்டு. வருமான தடைகள் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டுங்க. அதே மாதிரி உங்களோட 4ஆம் இடத்தை இப்போ வந்து குரு பார்க்க போறாருங்க. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்க. வண்டியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இப்போ நீங்கள் அதை ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அம்மா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு அம்மாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் அது குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அம்மாவுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லாமல் இருக்குன்னா அது கியூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ கொஞ்சம் உண்டு. அதே மாதிரி வீடு சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது வீடு ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கீங்க, லேண்டில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகிட்டு இருக்கிறீங்க, அந்த லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, வீட்டுக்கு கடன் கிடைக்காம இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு வந்து 6ஆம் இடத்தையும் பார்க்குறாருங்க. 6ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ரு ஸ்தானம்ங்க. இப்போ அந்த இடத்த குரு பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு எதிரிகள் எல்லாம் மறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே இந்த செப்டம்பர் 18லேருந்து டிசம்பர் 18 வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு வந்து வேலையில் இருக்கிற அழுத்தம் காரணத்துக்காக புது தொழில் செய்யலாம்ங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி தொழில் செய்யலாம்ங்கிற எண்ண ஓட்டம் இருக்கும். அகலக்கால் வைக்காதீங்கன்னா உங்களோட சனி அஷ்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிரச்சனைகளை நிறைய கொடுப்பாரு, தடைகளை நிறைய கொடுப்பாரு. இப்போ இந்த பீரியட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்கிறதுனால எதையாவது இன்வெஸ்ட் பண்ணி இப்படி லாக் ஆகி மாட்டிக்காதீங்க. இன்னும் 2 வருஷத்துக்கு உங்கள் அஷ்டம சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்கும். ஸோ சனி வக்கரம் அடையிறது இந்த மாதிரியான டயத்துலாம் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ஒரு 3 மாதத்துக்காக எங்கேயாவது போய் கடனை வாங்கி அகலக்காலை வச்சு ஏதாவது பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் இந்த ஒரு 3 மாதம் உங்களுக்கு ஒரு சாஃப்டாக ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியடாக இருக்கும். ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 6ஆம் இடம் கடன் நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய பெரிய வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சனி வேலை பார்க்குற இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்காக தான் சனியை குரு கண்ட்ரோல் பண்ணுவாருங்கிறதுனால வேலையில் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் 7ஆம் இடத்துல இருந்த ராகுவை இத்தனை நாள் குரு பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. இப்போ அந்த ராகுவை குரு பார்க்க போகிறதில்ல. அதனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கு, வெட்டி ஆர்கியூமெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தி. தப்பான பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த பீரியடில் கொஞ்சம் நடந்துக்கோங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்த குரு பார்க்கறதுனால படிப்பில் பிரச்சனை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். நீங்கள் எங்கேயாவது வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு 12ஆம் இடத்துல இருக்கும்போது சுப விரயம், அலைச்சல், வெளிநாடு போகிறதுக்கான சுப விரயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கிராப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது, அஷ்டமாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது 12ஆம் இடம் வந்து பாதம், கால் வலியும் சொல்லுவோம். ஒரு சில பேருக்கு கால் வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்திங்க. ஸோ அதையும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா அஷ்டம சனியும் நடந்துகிட்டு இருக்கிறதுனால பாதத்தில் வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி போய் 8ல் மறைஞ்சிறாங்க, 7ல் ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. திருமணத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுப்பார். குரு பார்வை கொஞ்சம் இருந்ததுனால ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கை அமைஞ்சிருக்கலாம். உங்களை மனசுக்கு பிடித்த மாதிரி இல்லைனாலும் ஏதோ ஒரு வழியில் திருமணம் அமையறதுக்கான அந்த அமைப்புகள் எல்லாமே வந்திருக்கலாம், உங்களுக்கு சேர்ந்திருக்கலாம் ஓரளவு. பட் இப்போ குரு பார்வை அந்த இடத்துல இல்லைங்கிறதுனால திருமணத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள், திருமணம் அமையறதுலையும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் அதிபதி 12ல் போய் மறைஞ்சதுனால குழந்தை பெறுவதற்கான பிரச்சனையும் உண்டு. ஸோ 12ஆம் இடம்ங்கிறது சுப விரயம் இல்லைங்களா? ஸோ செலவு பண்ணி நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குரு 12 5ஆம் அதிபதி 12ல் மறையிறதுனால 12ஆம் இடம்ங்கிறது செலவு, விரயம், சுப செலவுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? உங்கள் குலதெய்வத்தை ஒரு தினம் செலவு பண்ணி அலைஞ்சு போய் பார்த்துட்டு வாங்க. பாதம் வலிக்க நடந்து போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கம்பல்சரி இந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் எள்ளு விளக்கு சிவன் கோயிலில், பழங்கால சிவன் கோயிலில் போய் போட்டே ஆகணும். அதே மாதிரி குருவுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பூ வச்சோ அல்ல கொண்டக்கடலை மாலை போட்டோ நீங்கள் வணங்கி வர உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். முயற்சி பண்ணி பாருங்க.